இப்போது ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பின்புலத்திலிருந்து நம்ம வந்திருந்தாலும் கூட உங்ககிட்ட சரியான திறமை இருந்தால் ஒரே நைட்டில் வேர்ல்டு லெவலில் நீங்கள் ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணமாக இருக்குது ஐபிஎல். 32 வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் சரியான சான்சஸ் கிடைக்கல. ஐபிஎல்ல தவறுதலாக எடுக்கப்படுறாரு. நேற்று கடைசியாக ஒரு சான்ஸ் கிடைக்குது, ஒரே நைட்டில் சூப்பர் ஹீரோ ஆயிட்டாரு சஷாங் சிங். ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பேசலாம். நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல்லுடைய 17வது லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை எதிர்த்து விளையாடினாங்க. அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மைதானத்தில் நடந்த இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய கேப்டன் ஷிகர் தவான் பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். ஸோ அதுக்கு ஏற்றபடி பார்த்தோம் அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸினுடைய அணியின் கேப்டன் சுப்மன் கில் ரிதிமான் சாகா கூட ஓப்பனிங்கை வந்து தொடங்கினார். ரிதிமான் சாகா கடந்த சில போட்டிகளில் ஒரு குயிக் ஃபயர் ஒரு 30-20 அப்படி சொல்லி அடித்தாலும் கூட நேற்றைய போட்டியில் அவர் பெருசாக பரவ பண்ணல. ஆனால் மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணியினுடைய captain Shubman Gill, captain leading from the front அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பேட்டிங் நேற்று ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. கடைசியில் ஓப்பனிங்கில் இறங்கி கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காக 48 பந்துகளில் 89 ரன்கள் அடித்தார், 6 பவுண்டரி 4 சிக்ஸஸோட. ஸோ அந்த அணியில் பார்த்தோம் அப்படின்னா கேன் வில்லியம்சன் கடந்த சில போட்டிகளில் வந்து இப்போ 4 ஃபாரின் பிளேயர்ஸ் தான் விளையாட முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழலில் அவருக்கு பிளேயிங் லெவலில் வந்து சான்சஸ் கிடைக்கல. பட் நேற்று சான்ஸ் கிடைச்சிது. பட் இருந்தாலும் அவர் மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் கூட அவர் வந்து பொறுமையாக தான் விளையாடுவார். அதே மாதிரி தான் 22 பந்துகள் 26 ரன்களை தான் எடுத்து ஆட்டம் இருந்தார். ஆனால் நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக சாய் சுதர்சன். சாய் சுதர்சன் தமிழகத்தை சேர்ந்த ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு டேலண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் ஐபிஎலுடைய ஃபைனல்ஸில் 96 ரன்ஸ்லாம் கூட சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் அடித்தார். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்டகாசமான ஒரு நாக், 6 பவுண்டரியோட 19 பந்துகளில் 33 ரன்கள் அடித்தார். சாய் சுதர்சன் மேலே வைக்கப்பட ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா இவர்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்குது, பட் ஆனால் T20க்கு ஏற்ற மாதிரி அதிரடியாக விளையாட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இவர் T20 அப்படிங்கிறது ரொம்ப சிக்ஸர்ஸ் வந்து நிறைய அடிக்கணும் அவசியம் கிடையாது, பிளேஸ் பண்ணால் போதும் ரன்ஸ் வரும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை உணர்த்தியிருக்காரு சாய் சுதர்சன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜிடியில் நேற்று மில்லர் இல்லை, அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக் அப்படிங்கலாம். ஸோ இடையில பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஆர்டர்ஸில் பெருசாக வந்து அவங்களுக்கு ரன் ஸ்கோர் வரல. விஜய் சங்கர் தொடர்ந்து வந்து சொதப்பிட்டே இருக்காரு. ஆனால் கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராகுல் தெவாட்டியா அவருக்கு ஒரு நல்ல ஃபினிஷராக இருக்காரு ஜிடி அணியை பொறுத்த வரைக்கும். ஸோ ராகுல் தெவாட்டியா நேற்று குறைவான பந்துகள் தான் கிடச்சிது. வெறும் 8 பந்துகள் கிடைச்சாலும் அதில் 3 பவுண்டரி 1 சிக்ஸஸோட 23 ரன்களை எடுத்து கொடுத்தாரு ராகுல் தெவாட்டியா. அதுவே பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பந்து வீச்சில் எல்லாரும் ஓரளவுக்கு போட்டாங்க, கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா ரபாடா வந்து ஸ்டார்டிங்லேயே சாகாவோட விக்கெட்டை வந்து வீழ்த்தி கொடுத்தாரு. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா நேற்று அவங்க டீமில் வந்து அதிக விக்கெட் டேக்கர் இவர் தான். 4 ஓவரில் 44 ரன்கள், கொஞ்சம் ரன்ஸ் அதிகமாக போனாலும் கூட தேவையான சமயத்தில் அந்த 2 விக்கெட்டுகளை வந்து எடுத்து கொடுத்தாரு ரபாடா. ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஜிடி அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 20 ஓவர் முடிவில் 199 ரன்களை வந்து சேர்த்தாங்க.
4 விக்கெட் இழப்பிற்கு. ஸோ சாகா அண்ட் சுப்மன் கில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சாகா ஒரு 11 ரன்களில் ஏமாற்றம் கொடுத்தாரு. வில்லியம்சன் 26, சாய் சுதர்சன் ஒரு 33. அடுத்து விஜய் சங்கர் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கிடைக்கிது, பட் பெருசாக அவர் வந்து அதை யூஸ் பண்ணிக்க மாட்டார். 10 பந்தில் 8 ரன் மட்டும் தான் அடிச்சார். ஸோ ராகுல் தெவாட்டியா 8 பந்தில் 23 ஒரு சூப்பரான ஒரு நாக்கு ஆடினார். இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 200 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கோட களமிறங்கினாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணியினர். ஸோ அந்த அணிக்கு தொடக்க ஆட்டக்காரராக பார்த்தோம் அப்படின்னா ஜானி பேர்ஸ்டோ கூட இறங்கினார். அந்த அணியோட கேப்டன் ஷிகர் தவான். பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் ஷிகர் தவான் எப்பவுமே கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் நேற்றைய போட்டியில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஒரு ரன்ல வந்து ஆட்டம் இழந்தார். ஸோ அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்தது அப்படின்னா உமேஷ் யாதவ். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல விக்கெட் இழந்தாலும் கூட ஜானி பேர்ஸ்டோ கொஞ்சம் அக்ரஸிவாக ஸ்டார்ட் பண்ணார். வழக்கம் போல அவர் வந்து 22 ரன்கள் எடுத்திருந்த நிலையில அவரும் ஆட்டம் இழந்துட்டார். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அணியில் பிரப்சிம்ரன் சிங் ஒரு நல்ல யங் டேலண்ட்னு சொல்லலாம் பஞ்சாப் பொறுத்த வரைக்கும். கடந்த போட்டிகளையும் கூட அவர் ஒரு குயிக் ஃபயராக ஒரு 30-40 ரன்ஸ் வந்து அடிக்கிறாரு. ஸோ நேற்றைய போட்டியிலையும் அவர் வந்து ஓரளவுக்கு விளையாடினார்னு சொல்லலாம். 5 பவுண்டரி ஒரு சிக்ஸஸோட 24 பந்துகளில் 35 ரன்களை எடுத்து கொடுத்தாரு. ஆனாலும் கூட மீண்டும் ஜிடி பக்கம் கேமை கொண்டு வந்தது அப்படின்னா நூர் அகமது. நூர் அகமது வந்து நேற்றைய போட்டியில் அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிது. சாய் கிஷோர் வந்து விளையாடல. ஸோ நூர் அகமது பார்த்தா அப்படின்னா ஏற்கனவே 2023 சீசன்ஸ்லையும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நேற்றைய போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா முதல்லயே 2 விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்தாரு. பவர் பிளேக்குள்ளேயே 2 விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்தாரு. ஸோ 4 ஓவரில் 32 ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றி கொடுத்தாரு. அதுவே பஞ்சாபோடைய பேட்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஆர்டர் தொடர்ந்து சொதப்பலாகவே இருக்குது. வழக்கமாக ஸ்டார்டிங்கில் வந்து ஓப்பனிங்கில் வந்து ஷிகர் தவான் நிலச்சி நிற்பார். பட் நேற்று அவரும் தவறிட்டதுனால இவங்க ஒரு அதல பாதாளத்துக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா சாம் கரன் தொடர்ந்து பேட்டிங்கில் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியறதில்ல அவரால். அதே மாதிரி நேற்று சிக்கந்தர் ராசாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப நாட்களாகவே அவர் வந்து பெஞ்சில் இருக்காரு. ஒரு இன்டர்நேஷனல் டேலண்ட், அவருக்கு வந்து சான்ஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கும் போது அந்த சான்ஸை வந்து நேற்று அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படி சொல்லலாம். பவுலிங்லேயும் கூட ஒரு 22 ரன்கள் வந்து கொடுத்தாரு. பேட்டிங்ல பெருசாக பண்ண முடியல. ஒரு 16 பந்துகளை 15 ரன்களை மட்டும்தான் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அப்படி இருக்கும்போது ஏற்கனவே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்ல மாதிரி ஆட்டத்தை ஒட்டு மொத்தமாக பஞ்சாப் பக்கம் வந்து கொண்டு வந்தது யாரு அப்படின்னா சஷாங் சிங். ஸோ சஷாங் சிங் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய போட்டியில் 4 விக்கெட்டுகள் வந்து ஏர்லியராக போனதுக்கப்புறம் அவர் வந்தார். 29 பந்துகளில் 4 பவுண்டரி 6 சிக்ஸஸோட 61 ரன்கள், சிக்ஸர் மழை பொழிஞ்சாருன்னு சொல்லலாம். 61 ரன்கள் அட்டகாசமான இந்த அரை சதம் மூலமாக தங்களுடைய அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தாரு சஷாங் சிங். ஸோ சஷாங் சிங்கோட கதை என்ன அப்படின்னு சொன்னால், நடந்து முடிந்த ஐபிஎல் ஏலத்தப்போ பிரீத்தி சிந்தா வந்து சஷாங் சிங் வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. ஆனால் சஷாங் சிங் அப்படிங்கிறது வந்து 2 பிளேயர்ஸ் வந்து ஏற்கனவே இருக்காங்க அப்படிங்கனால அவங்க வந்து இந்த 19 இயர்ஸ் சஷாங் சிங் வந்து பெங்கால் பிளேயர் ஒருத்தருக்காரு, அவருன்னு நினச்சி தான் இவருக்கு இவங்க பிட் பண்ணிட்டாங்க. ஸோ பிட் பண்ணதுக்கப்புறம் 20 லட்சத்தில் பஞ்சாப் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் ஆக்ஷனர் மல்லிகா வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மறுபடியும் ஆக்ஷன் வந்து முடிஞ்சதுனால மறுபடியும் ஏலத்தில் விட முடியாதுன்னு சொன்னதுனால இவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாற்றுதலாக தவறுதலாக இவர் எடுக்கப்பட்ட பிளேயர் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து இருந்தது. ஆனால் பஞ்சாப் கூட இல்லை, நாங்கள் அவரை வந்து ரொம்ப நாள் டார்கெட் பண்ணி தான் எடுத்தோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான பிரதிபலனை அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவே குஜராத்தில் பார்த்தோம்னா மோஹித் சர்மா ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நேற்று ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் பர்பிள் கேப் வின்னராகவும் ஆயிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஜித்தேஷ் சர்மா அவர் ஒரு குயிக் ஃபயராக வந்து கிடைச்ச பந்துகளை வந்து நல்லா ஒரு 2 சிக்ஸஸோட அட்டகாசமாக ஸ்டார்ட் பண்ணார். ஸோ ஜித்தேஷ் சர்மா அண்ட் சஷாங்க் சிங் இவங்க 2 பேர் இருக்கும்போது ஈஸியாக பஞ்சாப் பக்கம் வெற்றி போகுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஜித்தேஷ் சர்மாவோட விக்கெட் இழந்ததுக்கப்புறம் பஞ்சாப்க்கு இனிமேல் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல ஒரு இம்பாக்ட் பிளேயராக கிளம்புறாங்கனாரு அசுதோஷ் சர்மா. ஸோ ஐபிஎல்ல முதல் முறையாக பேட்டிங்க்கு வரந்த அசுதோஷ் சர்மா பார்த்தோம் அப்படின்னா அவர் உள்ளே வரும்போது 27 பந்துகளுக்கு 50 ரன் அடிக்கணும். ஆனால் 17 பந்துகள்லேயே 31 ரன்களை அடித்து ஈஸியாக வந்து பஞ்சாப் பக்கம் வந்து மேட்சை வந்து நான் கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் 19.5 ஓவர்கள்லேயே 200 ரன்களை எடுத்து 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை வந்து பதிவு செஞ்சாங்க. இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ்க்கு ரெண்டாவது வெற்றி இந்த ஐபிஎல் தொடரில் ரெண்டாவது வெற்றி வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தா தவன் பெருசாக ஆடலனாலும் கூட மிடில் ஆர்டர்ஸில் ஓரளவுக்கு இவங்களுக்கு வந்து கேம் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் அந்த சஷாங்க் சிங் அந்த அசுதோஷ் சர்மா இவங்க 2 பேரோடைய அந்த அதிரடினால பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வெற்றியும் கிடச்சிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே அதிக முறை 200க்கு அதிகமான ரன்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேஸ் பண்ண டீமாக ஒரு சாதனை படைச்சாங்க. 6 முறை வந்து இவங்க சேஸ் பண்ணியிருக்காங்க. வேற எந்த டீமும் இந்த அளவுக்கு பண்ணதில்ல. மும்பை இந்தியன்ஸ் வந்து 200 ரன் ப்ளஸ் வந்து 5 முறை சக்ஸஸ்ஃபுல்லாக சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஐபிஎல் ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி. ஐபிஎலுடைய 18வது லீக் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்த்து களமிறங்க இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர். ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மைதானத்தில் இந்த போட்டி வந்து நடக்க இருக்கு. அதுவே சன்ரைசர்ஸோட இதுக்கு முன்னாடி போட்டி பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஜிடி கூட எதிர்த்து விளையாடி இருந்தாங்க. அந்த போட்டியில் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து தோல்வி சந்திச்சிருந்தாங்க. என்னதான் சன்ரைசர்ஸ் கிட்ட ஒரு பலமான பேட்டிங் லைனப் இருந்தாலும் கூட Heinrich Klaasen, Travis Head and Abhishek Sharma இவங்க 3 பேர் தான் அவங்க வந்து மேக்ஸிமம் நம்பியிருக்காங்க. அவங்களோட பேட்ஸில் வந்து ரன் வரல அப்படின்னா டீமோட டோட்டல் வந்து ரொம்பவே குறைஞ்சதுன்னு சொல்லலாம். 277 ரன் அடித்த டீம் கடந்த அடுத்த போட்டியிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஜிடி கிட்ட வந்து தோல்வி சந்திச்சாங்க. அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸும் பார்த்தோம் அப்படின்னா முதல் 2 போட்டிகளில் வந்து வெற்றியோட தொடங்கினாலும் கடைசி போட்டியில் வந்து டிசி கிட்ட உதப்பட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ மிடில் ஆர்டர்ஸில் அஜிங்கிய ரகானே ஒரு சில போட்டிகள் ஆடுறாரு. இப்போ சிவம் துபே மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து என்னதான் 6 சாமி 6 ஹிட்டராக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து ஷார்ட் பவுலர்ஸ் வந்து, அதாவது பேஸ் பவுலர்ஸ் வந்து ஷார்ட்டாக போடும்போது அவர் வந்து பந்தை அடிக்க மாட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. நான் வந்து ஸ்பின்னர்ஸை மட்டும் தான் அடிப்பேன் அப்படின்னு ஆட முடியாது. அதுவும் இல்லாமல் தோனி வந்து கடைசி போட்டியில் பார்த்தோன்னா 8வது பேட்ஸ்மேனாக கிளம்புறங்கிறாரு. அவர்கிட்ட நல்ல ஒரு டச் இருக்கும்போது அவர் வந்து பேட்டிங்கில் வந்து அப் the order வரணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு அணிகள், அதாவது SRH and CSK, இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் 19 முறை IPLல நேருக்கு நேர் மோதியிருக்காங்க. இதில் 14 முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 5 முறை மட்டுமே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் எந்த அணி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு விரிவாக பேசலாம்.